ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நயவஞ்சகத்தை காட்டும் விஷயங்கள் யாவை?
யாரிடம் நான்கு விஷயங்கள் இருக்குமோ அவர் சுத்தமான முனாஃபிக் ஆகிடுவார். மேலும் யாரிடத்தில் இந்த நான்கில் ஒரு குணம் இருக்குமோ அவர் அதை விடுகின்றவரை நய வஞ்சகத்தனத்தின் ஓர் தன்மையில் இருக்கிறார். ஒன்றாவது, பேசினால் பொய் பேசுவான். இரண்டாவது, ஒப்பந்தம் செய்தால் ஏமாற்றுவான். மூன்றாவது, வாக்களித்தால் மாறு செய்வான். நான்காவது, தர்க்கம் செய்தால் அருவருப்பாக பேசுவான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஏன் சுருக்கினார்கள்?
நான் தொழுகையில் நின்று அதிலே நீளமாக்க விரும்புகின்றேன். ஆனால் குழந்தையின் அழும் சத்தத்தை கேட்கிறேன். அதனால் அதன் தாய்க்கு நான் சிரமம் ஏற்படுத்துவதை வெறுத்து தொழுகையை சுருக்கி விடுகிறேன்.
அல்லாஹ் யாரிடம் பேச மாட்டான்?
மூன்று நபர்கள் கியாமத் நாளே அவர்களிடம் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களின் பக்கம் பார்க்கவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. ஒன்றாவது, விபச்சாரம் செய்யும் முதியவன். இரண்டாவது, பொய் பேசும் மன்னன். மூன்றாவது, பெருமை அளிக்கும் ஏழை.
அழிவை தரும் ஏழு விஷயங்கள் யாவை?
அழிவை தரும் ஏழு விஷயங்களை விட்டும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஒன்றாவது, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது. இரண்டாவது, சூனியம் செய்வது. மூன்றாவது, நியாயமற்றவரை கொலை செய்வது. நான்காவது, வட்டியை சாப்பிடுவது. ஐந்தாவது, அனாதைகளின் சொத்தை உண்பது. ஆறாவது, போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடுவது. ஏழாவது, அப்பாவி பத்தினி பெண்களை அவதூறு கூறுவது.
கஞ்சத்தனம் என்ன செய்யும்?
அநீதம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அது கியாமத் நாளுடைய பல இருள்களாகும். மேலும் கஞ்சத்தனத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு முன் இருந்தோரை அழித்து விட்டது.
சலாம் சொல்லிக்கங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டோக்கன் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு. ஒரு சீட்டு எடுங்க, ஒரு சீட் எடுங்க. பக்கம் ஒன்று. ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமின் மீது உள்ள கடமைகள் எத்தனை?
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஒரு முஸ்லிம் மீதுள்ள கடமைகள் ஆறு. அவை: ஒன்று, அவனை நீ சந்தித்தால் அவனுக்கு சலாம் சொல். ரெண்டு, அவன் உன்னை அழைத்தால் அதற்கு பதிலளி. மூன்று, அவன் உன்னிடம் நலவை தேடினால் அவனுக்கு நலவை செய். நான்கு, அவன் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் யர்ஹம்துக்கல்லாஹ் என்று நீ சொல். அஞ்சு, அவன் நோயுற்றால் அவனிடம் நலம் விசாரி. ஆறு, அவன் இறந்து விட்டால் அவனிடம் ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்.
மார்க்கம் என்பது என்ன?
மார்க்கம் என்பது பிறர் நலன் நாடுவதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை கேட்ட சஹாபாக்கள் யாருக்காக, யா ரசூலுக்காக என்று கேட்டார்கள். அல்லாஹ்விற்காக, அவனுடைய மலக்குக்காக, அவனுடைய வேதங்களுக்காக, முஸ்லிமான தலைவர்களுக்காக மற்றும் அனைத்து மக்களுக்காகவும் என்று கூறினார்கள்.
ஜனாசாவை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும்?
உங்களில் ஒருவர் ஒரு ஜனாசாவை பார்த்து அதனுடன் நடப்பவராக இல்லாவிட்டால் அப்போது எழுந்து நிற்கட்டும். அது உங்களை கடக்கும் வரை அல்லது நீங்கள் அதை கடக்கும் வரை அல்லது கபருக்குள் வைப்பதற்கு முன்பு வரை எழுந்து நிற்கட்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை நாம் வைக்கலாமா?
என் பெயரை கொண்டு நீங்களும் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் எனது புனை பெயர் அபுல் காஷிம் என்பது போல வைக்காதீர்கள். மேலும் யார் என்னை கனவில் பார்த்தாரோ அவர் என்னையே பார்த்தார். என் மீது யார் வேண்டுமென்றுமோ பொய் சொல்வானோ தனது தங்கும் இடத்தில் இரவில் நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும்.
ஒருவரை மட்டும் விசாரித்து தீர்ப்பு வழங்கலாமா?
இரண்டு நபர்கள் உங்களிடம் வழக்கு தொடங்க இரண்டாம் நபர் பேச்சை கேட்கும் வரை முதலாம் நபருக்கு தீர்ப்பு வழங்காதீர்கள். அப்பொழுதுதான் எவ்வாறு நீங்கள் தீர்ப்பு செய்வீர்கள் என்று அறிவீர்கள்.
சலாம் அலைக்கும்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி மூன்று.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் இருங்க, போறோம். பக்கம் மூன்று. பெரும் பாவங்கள் யாவை?
அறிந்து கொள்ளுங்கள், மிக பெரிய பாவங்களை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ஒன்று, அல்லாஹ்விற்கு இணை வைத்தல். இரண்டு, பெற்றோர்களை துன்புறுத்தல். மூன்று, பொய் சாட்சி சொல்லுதல்.
உண்மையும் பொய்யும் என்ன செய்யும்?
உண்மையை பற்றி பிடியுங்கள், ஏனென்றால் உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை ஸ்வர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் உண்மையை பேசி அதை பலமாக பற்றியிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் அவன் சித்தீக் உண்மையாளன் என்று எழுதப்படுவான். பொய்யை விட்டும் உங்களை எச்சரிக்கிறேன், ஏனெனில் பொய் தீமைகளின் பக்கம் வழிகாட்டும், தீமைகள் நரகத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் பொய்யனாகவும் பொய்யை பலப்படுத்தியவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் அவன் அல்லாஹ்விடம் பொய்யன் என்ற பட்டியலில் எழுதப்படுவான்.
மரணித்த பின்பு மனிதனை தொடரும் அமல் எது?
ஆதமுடைய மகன் இறந்து விட்டால் அவனுடைய செயல்கள் அமல்கள் அவனை விட்டும் நின்று விடுகின்றன. மூன்று அமல்களை தவிர, ஒன்று தகும்படியான தர்மம், இரண்டு பயனுள்ள கல்வி, மூன்று அவனுக்கு துஆ செய்து கொண்டிருக்கும் சாலிஹான பிள்ளை.
மார்க்கம் கடினமானதா இலகுவானதா?
நிச்சயமாக இந்த மார்க்கம் லேசானது, யாரும் அதனை கடினமாக்க மாட்டார்கள். அது அவரை மிகத்தே தவிர நடுநிலையாக இருங்கள், இறைவனை நெருங்குங்கள், நற்செய்தி கூறுங்கள், காலையிலும் மாலையிலும் இரவின் ஒரு பகுதியிலும் அவனிடம் உதவி தேடுங்கள்.
ஜனாசாவை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும்?
உங்களில் ஒருவர் ஒரு ஜனாசாவை பார்த்து அதனுடன் நடப்பவராக இல்லாவிட்டால் அப்போது அவர் எழுந்து நிற்கட்டும். அது உங்களை கடக்கும் வரை அல்லது நீங்கள் அதை கடக்கும் வரை அல்லது கபருக்குள் அதை வைப்பதற்கு முன்பு வரை எழுந்து நிற்கட்டும்.
சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டோக்கன் நம்பர் தொண்ணூற்றி நான்கு. ம் வந்ததை கலந்து போட்டு எல்லாம் கலந்து இருக்கிறது அறுபது கேள்வி தான். தம்பி டோக்கன் அது நம்பர் எடுங்க. எத்தனை நம்பரு? மூணாம் பக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெரும் பாவங்கள் யாவை?
அறிந்து கொள்ளுங்கள், மிகப்பெரிய பாவங்களை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ஒன்றாவது அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, இரண்டாவது பெற்றோர்களை துன்புறுத்துவது, மூன்றாவது பொய் சாட்சி சொல்வது.
உண்மையும் பொய்யும் என்ன செய்யும்?
உண்மையை பற்றி பிடியுங்கள், ஏனென்றால் உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை சுவர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் உண்மை பேசி அதை பலமாக பற்றியிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் அவன் சித்தீக், உண்மையாளன் என்று எழுதப்படுவான். பொய்யை விட்டும் உங்களை எச்சரிக்கிறேன், ஏனெனில் பொய் தீமைகளின் பக்கம் வழிகாட்டும், தீமைகள் நரகத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் பொய்யனாகவும் பொய்யை பலப்படுத்தியவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் அவன் அல்லாஹ்விடம் பொய்யன் என்ற பட்டியலில் எழுதப்படுவான்.
மரணித்த பின்பு மனிதனை தொடரும் அமல் எது?
ஆதமுடைய மகன் இறந்துவிட்டால் அவனுடைய செயல்கள், அமல்கள் அவனை விட்டும் நின்று விடுகின்றன. மூன்று அமல்களை தவிர. ஒன்றாவது தொடர்படியான தர்மம், இரண்டாவது பயனுள்ள கல்வி, மூன்றாவது அவருக்கு துஆ செய்து கொண்டிருக்கும் சாலிஹான பிள்ளை.
மார்க்கம் கடினமானதா இலகுவானதா?
நிச்சயமாக இந்த மார்க்கம் லேசானது, யாரும் அதனை கடினமாக்க மாட்டார்கள். அது அவரை மிகைத்தே தவிர. நடுநிலையாக இருங்கள், இறைவனை நெருங்குங்கள், நற்செய்தி கூறுங்கள், காலையிலும் மாலையிலும் இரவின் ஒரு பகுதியிலும் அவனிடம் உதவி தேடுங்கள்.
ஜனாசாவை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும்?
உங்களில் ஒருவர் ஒரு ஜனாசாவை பார்த்து அதனுடன் நடப்பவராக இல்லாவிட்டால் அப்பொழுது அவர் எழுந்து நிற்கட்டும். அது உங்களை கடக்கும் வரை அல்லது நீங்கள் அதை கடக்கும் வரை அல்லது கபருக்குள் அதை வைப்பதற்கு முன்பு வரை எழுந்து நிற்கட்டும்.
சலாம் சொல்லிக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டோக்கன் நம்பர் தொண்ணூற்றி ஐந்து. எடுத்தது இருக்கு. ஒரு டோக்கன் ஒன்று எடுங்க. இது சீட்டு கொடுங்க. எத்தனை நம்பரு? அஞ்சாம் பக்கம். கொலை செய்யப்பட்டவன் நரகவாதியா?
இரண்டு முஸ்லிம்கள் தங்கள் வாளால் சந்தித்து பின்னர் அதில் தன்னுடைய தோழனை கொன்றுவிட்டால் அப்போது கொல்லப்பட்டவரும் கொன்ற
அவர் நரகத்தில் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதை கேட்ட சஹாபாக்கள், கொன்றவர் சரி, கொல்லப்பட்டவர் ஏன் நரகத்திற்கு செல்ல வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக இவரும் தன்னுடைய தோழரை கொல்வதன் மீது பேராசை கொண்டவராக இருந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பெரியவர்களின் எல்லா கட்டளைகளுக்கும் கட்டுப்பட வேண்டுமா?
பாவத்தை கொண்டு ஏவப்படாதவரை கட்டுப்படுதலும் செவிசாய்தலும் கடமை. ஆனால் பாவத்தை செய்யும்படி ஏவப்பட்டால் அங்கு யாருக்கும் கட்டுப்படுதலும் இல்லை, செவிசாய்தலும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
வள்ளலுக்கும் கஞ்சனுக்கும் மறுமை நிலை என்ன?
கொடை வள்ளல் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவன், மக்களுக்கு நெருக்கமானவன், சொர்க்கத்திற்கு நெருக்கமானவன், நரகத்திற்கு தூரமானவன். கஞ்சன் அல்லாஹ்விற்கு தூரமானவன், மக்களுக்கு தூரமானவன், சொர்க்கத்திற்கு தூரமானவன், நரகத்திற்கு நெருக்கமானவன். கொடை வள்ளலான மடையன் கஞ்சனான வணக்கசாலியை விட அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவனாவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இஸ்லாம் எதனால் கட்டப்பட்டுள்ளது?
இஸ்லாம் ஐந்து விஷயங்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்வது. இரண்டு, தொழுகையை நிலைநாட்டுவது. மூணு, ஜகாத் கொடுப்பது. நாலு, ஹஜ் செய்வது. ஐந்து, நோன்பு நோற்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பட்டாளம் என்று எதை சொல்லலாம்?
ஆன்மாக்கள் பலமான படைகளாகும். அவைகளில் யார் அது புரிகிறார்களோ அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அவைகளில் யார் அது புரியவில்லையோ அவர் முரண்பட்டு இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சலாம் சொல்லிருக்குமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஆறு. ஒரு சீட் எடுங்க. பக்கம் நம்பர் ரெண்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நய வஞ்சகத்தை காட்டும் விஷயங்கள் யாவை?
யாரிடம் நான்கு விஷயங்கள் இருக்குமோ அவர் சுத்தமான முனாஃபிக், நயவஞ்சகராக ஆகிவிடுவார். மேலும் யாரிடத்தில் இந்த நான்கில் ஒரு குணம் இருக்குமோ அவர் அதை விடுகின்ற வரை நயவஞ்சகத்தனத்தின் ஒரு தன்மையில் இருக்கிறார். ஒன்று, பேசினால் பொய் பேசுவான். ரெண்டு, வாக்களித்தால் மாறு செய்வான். மூணு, நம்பப்பட்டால் ஒப்பந்தம் செய்தால் ஏமாற்றுவான். நாலு, தர்க்கம் செய்தால் அருவருப்பாக பேசுவான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஏன் சுருக்கினார்கள்?
நான் தொழுகையில் நின்று அதிலே நீளமாக்க விரும்புகின்றேன். ஆனால் குழந்தை அழும் சத்தத்தை கேட்கிறேன். அதனால் அதன் தாய்க்கு நான் சிரமம் ஏற்படுத்துவதை வெறுத்து தொழுகையை சுருக்கி விடுகிறேன்.
அல்லாஹ் யாரிடம் பேச மாட்டான்?
மூன்று நபர்கள் கியாமத் நாளில் அவர்களிடம் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களின் பக்கம் பார்க்கவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. ஒன்று, விபச்சாரம் செய்யும் முதியவன். இரண்டு, பொய் பேசும் மன்னன். மூணு, பெருமை அடிக்கும் ஏழை.
அழிவை தரும் ஏழு விஷயங்கள் யாவை?
அழிவை தரும் ஏழு விஷயங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒன்று, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது. ரெண்டு, சூனியம் செய்வது. மூணு, நியாயமின்றி ஒருவரை கொலை செய்வது. நாலு, வட்டியை சாப்பிடுவது. ஐந்து, அனாதைகளின் சொத்தை உண்பது. ஆறு, போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடுவது. ஏழு, அப்பாவி பத்தினி பெண்களை அவதூறு கூறுவது.
கஞ்சத்தனம் என்ன செய்யும்?
அநீதம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அது கியாமத் நாளுடைய பல இருள்களாகும். மேலும் கஞ்சத்தனத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு முன் இருந்தோரை அழித்து விட்டது.
டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஏழு சலா சொல்லிருங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இந்த பிள்ளை டோக்கன். அவங்கவுங்க டோக்கன் நம்பரை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க பாப்பா. இப்போ கூப்பிட்டா இறுதி சுற்றுக்கு வந்த பிள்ளைங்க அவங்கவுங்க டோக்கன் நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. டோக்கன் கையில் இருந்தாலும் நம்ம எங்களுக்கு மிஸ் பண்ணிட்டாலும். ம். இருக்கு, இருக்கு. பக்கம் நாலு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கணவரிடம் எடுப்பது திருடாகுமா?
உனக்கும் உனது குழந்தைகளுக்கும் போதுமான பணத்தை அவனுடைய பொருளிலிருந்து நியாயமான முறையில் எடுத்துக்கொள் என்று கஞ்சரான அபு சுஃபியானுடைய மனைவியும் உத்பாவின் மகளுமான ஹிந்தாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பதவி மோகம் என்ன செய்யும்?
நிச்சயமாக நீங்கள் பதவியின் மீது மோகம் கொள்வீர்கள், ஆனால் அது கியாமத் நாளில் கை சேதமாக ஆகிவிடும். பால் கொடுக்கும் தாய் நல்லவளாகவும் பாலை மறக்கடிக்கும் தாய் கெட்டவளாகவும் ஆவதைப் போல.
எவைகளை நம்புவது கட்டாயம்?
ஈமான் என்பது ஒன்று அல்லாஹ்வையும், இரண்டு அவனுடைய மலக்குகளையும், மூன்று அவனுடைய வேதங்களையும், நான்கு அவனுடைய சந்திப்பையும், ஐந்து அவனுடைய ரசூல்மார்களையும், ஆறு அவனுடைய மறுமையில் எழுப்பப்படுவதை நீ நம்புவதாகும்.
இஸ்லாம் எதனால் கட்டப்பட்டுள்ளது?
இஸ்லாம் ஐந்து விஷயங்கள் மீது அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சாட்சி சொல்வது கலிமா. இரண்டு,
தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்று, ஜக்காத் கொடுப்பது. நான்கு, ஹஜ் செய்வது. ஐந்து, நோன்பு நோற்பது.
கியாமத்து நாளில் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்கள் யார், தூரமானவர்கள் யார்?
கியாமத் நாளில் மக்களில் அல்லாஹ்விற்கு மிக பிரியமானவனும் அவனுக்கு மிக நெருக்கமானவரும் நீதி உள்ள தலைவனாகும். கியாமத் நாளில் மக்களில் அல்லாஹ்விற்கு மிக கோபமானவனும் அவனுக்கு மிக தூரமானவனும் அநீதி செய்யும் தலைவனாவான்.
சலாம் சொல்லுவீங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி எட்டு. ஒரு சீட் எடுங்கம்மா. பக்கம் மூன்று.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
பெரும் பாவங்கள் யாவை?
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறிந்து கொள்ளுங்கள், மிகப்பெரிய பாவங்களை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ஒன்று, அல்லாஹ்விற்கு இணை வைத்தல். இரண்டு, பெற்றோர்களை துன்புறுத்துதல். மூன்று, பொய் சாட்சி சொல்லுதல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
உண்மையும் பொய்யும் என்ன செய்யும்?
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உண்மையை பற்றி பிடியுங்கள், ஏனென்றால் உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் உண்மை பேசி அதை பலமாக பற்றி இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் அவன் சித்திக், உண்மையாளன் என்று எழுதப்படுவான். பொய்யை விட்டும் உங்களை எச்சரிக்கிறேன், ஏனெனில் பொய் தீமைகளின் பக்கம் வழிகாட்டும், தீமைகள் நரகத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் பொய்யனாகவும் பொய்யை பலப்படுத்தியவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் அல்-, அவன் அல்லாஹ்விடம் பொய்யன் என்ற பட்டியலில் எழுதப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மரணித்த பின்பு மனிதனை தொடரும் அமல் எது?
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆதமுடைய மகன் இறந்துவிட்டால் அவனுடைய செயல்கள் அமல்கள் அவனை விட்டும் நின்று விடுகின்றன, மூன்று அமல்களை தவிர. ஒன்று, தொடர்படியான தர்மம். இரண்டு, பயனுள்ள கல்வி. மூன்று, அவருக்கு துவா செய்து கொண்டிருக்கும் சாலிஹான பிள்ளை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மார்க்கம் கடினமானதா இலகுவானதா?
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மார்க்கம் என்பது பிறர் நலன் நாடுவதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதை கேட்ட சஹாபாக்கள், யாருக்காக யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். அல்லாஹ்விற்காக, அவனுடைய வேதங்களுக்காக, அவனுடைய ரசூல்மார்களுக்காக, முஸ்லிமான தலைவர்களுக்காக மற்றும் அனைத்து மக்களுக்காகவும் என்று கூறினார்கள்.
ஜனாசாவை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும்?
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் ஒருவர் ஒரு ஜனாசாவை பார்க்க அதனுடன் நடப்பவராக இல்லாவிட்டால் அப்போது அவர் எழுந்து நிற்கட்டும். அது உங்களை கடக்கும் வரை அல்லது நீங்கள் அதை கடக்கும் வரை அல்லது கபருக்குள் அதை வைப்பதற்கு முன்பு வரை எழுந்து நிற்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சலாம் சொல்லிடுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
டோக்கன் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது, பக்கம் நான்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
கணவரிடம் எடுப்பது திருடாகுமா?
உனக்கும் உனது குழந்தைகளுக்கும் போதுமான பணத்தை அவனுடைய பொருளிலிருந்து நியாயமான முறையில் எடுத்துக்கொள் என்று கஞ்சரான அபூ சுஃபியானுடைய மனைவியும் உத்பாவின் மகளுமான ஹிந்தாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பதவி மோகம் என்ன செய்யும்?
நிச்சயமாக நீங்கள் பதவியின் மீது மோகம் கொள்வீர்கள், ஆனால் அது கியாமத் நாளில் கை சேதமாக ஆகிவிடும். பால் கொடுக்கும் தாய் நல்லவளாகவும் பாலை மறக்கடிக்கும் தாய் கெட்டவளாகவும் ஆவதைப் போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எவைகளை நம்புவது கட்டாயம்?
ஈமான் என்பது ஒன்று அல்லாஹ்வையும், இரண்டு அவனுடைய மலக்குகளையும், மூணு அவனுடைய வேதங்களையும், நாலு அவனுடைய சந்திப்பையும், அஞ்சு அவனுடைய ரசூல்மார்களையும், ஆறு மறுமையில் எழுப்பப்படுவதையும் நீ நம்புவதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இஸ்லாம் எதனால் கட்டப்பட்டுள்ளது?
இஸ்லாம் ஐந்து விஷயங்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்வது கலிமா. ரெண்டு, தொழுகையை நிலைநாட்டுவது. மூணு, ஜக்காத் கொடுப்பது. நாலு, ஹஜ் செய்வது. அஞ்சு, நோன்பு நோற்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
கியாமத்து நாளில் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்கள் யார், தூரமானவர்கள் யார்?
கியாமத் நாளில் மக்களில் அல்லாஹ்விற்கு மிக பிரியமானவரும் அவனுக்கு மிக நெருக்கமானவரும் நீதி உள்ள தலைவனாக கியாமத் நாளில் மக்களில் அல்லாஹ்விற்கு மிக கோபமானவரும் இன்னும் அவருக்கு மிகவும் தூரமானவரும் அநீதி செய்யும் தலைவனாவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஆ, சலாம் சொல்லிங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
மாவட்ட தலைவர் கொஞ்சம் அஜித். பி சித்திக் அவர்களின் செல்வ புதல்வி எஸ் அஸ்ரீன்.
ம் ஆ பேரை கூப்பிடுங்க வந்து. ஆ படிமா. ஓகே, கொஞ்சம் சீக்கிரம்.
வெட்டி வயலை சார்ந்த ஒய் சாதிக்கல் அவர்களின் செல்வ புதல்வி தஸ்பீனா பானு.
கொஞ்சம் கூப்பிட கூப்பிட கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க. பாப்பா புடி. ஆ
வெட்டி வயலை சார்ந்த எஸ் நசீர் கான் அவர்களின் செல்வ புதல்வர் ஜசீம் கான். கீரமங்கலம் ஹலீஃபுல்லா அவர்களின் செல்வ புதல்வி நஃபிலா.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
கீரமங்கலம் ஜமீலேசன் அவர்களின் செல்வ புதல்வி சமீஹா. அறந்தாங்கி முகமது சயீத் அவர்களின் செல்வ புதல்வி ஹாசினா.
தம்பி அந்த டோக்கன் வாங்கி இந்தாங்க.
அறந்தாங்கியைச் சேர்ந்த அப்பாஸ் அவர்களின் செல்வ புதல்வர்கள் முகமது அசாருத்தீன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அறந்தாங்கியைச் சேர்ந்த நாகூர் கனி அவர்களின் செல்வ புதல்வி அஃப்ரின் பானு.
டோக்கன் கொடுங்க, விட்டுருங்க, பிரச்சனை இல்லை, அதை வச்சுக்கலாம், விட்டுருங்க.
அறந்தாங்கியைச் சேர்ந்த நெய்னா முகமது அவர்களின் செல்வ புதல்வி அர்ஷியா பேகம்.